பார்க் என்ன?
சார், பார்க்
நீங்க சொல்லுங்க, நான் ஒபே பண்றோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏன் அப்ப நாங்க வரக்கூடாதுன்றீங்க சார்.
இல்ல, நீங்க
எங்களுக்கு என்ன
பார்க்ல வாக் பண்ணலாம் சார்.
அதான் நானும் சொன்னேன்.
இல்ல, ஏதாவது கோஷம் போட்டாங்களா? ஒண்ணும் இல்ல.
நீங்க ரெகுலரா வாக்கிங் வர வந்தா பரவாயில்ல. இந்த இதுக்காக வந்துட்டு வாக்கிங் பண்ண ப்ராப்ளம் தானே.
நீங்க அது போறோம் போறோம் சார், உள்ள போறோம். நீங்க ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை சொல்றாரு தலைவர் சொல்றாரு.
நாங்க வாக்கிங் போயிட்டு அங்க போயிட்டு
சார், நீங்க அங்கதான் சார் போகணும், இங்க போக முடியாது. பப்ளிக் டிஸ்டர்பன்ஸ் தான் சார் இது பண்ண முடியும்.
இது டிஸ்டர்பன்ஸ் தான் சார்.
டிஸ்டர்பன்ஸ் கிடையாது. யாருமே
சார்,
டிஸ்டர்பன்ஸ் யாரும் சொன்னாங்க?
பிரச்சனை இல்லை சார். இது வந்து தவறு.
எல்லாமே
வந்திருக்கோம். கொடி எல்லா இடத்துலயும் கொடியோட அரெஸ்ட் ஆயிருக்காங்க. அதுக்காக வர வெயிட் பண்ண சொன்னா அதை சொல்லல. நாங்க கொடி எடுத்துன்னு வர சொல்லிக்கிறது. இப்ப அதான் போன்ல பேசினேன் நான் தான் ஃபர்ஸ்ட். கொடியோட அரெஸ்ட் பண்ண போறோம். இல்ல இல்ல, கொடி எடுத்துட்டு வண்டியில ஏறுறோம், அதுக்காக வெயிட்டிங். வேற ஒண்ணுமே இல்ல. இல்ல, நாங்களும் அரெஸ்ட் தான் வந்துக்கிறோம்.
நாங்க அதனால கொடி
கொடியை தர இப்பதான் போன் பண்ணேன்.
நேத்து நீங்க வந்தீங்களா இங்க? நேத்து நீங்க வந்தீங்களா? அப்படிலாம் கிடையாது. இன்னைக்கு நாங்க இது பண்ண போறோம்ன்றதால நீங்களே வந்திருக்கீங்க. நாங்க எதுவுமே சொல்லல. நாங்க எதுவுமே பேசல. நாங்க எதுவுமே சொல்லல. யாரையும் டிஸ்டர்ப் பண்ணல.
அதே பேசி நானும் பேசுறேன்.
மனசாட்சிக்கு தெரியும். ஒண்ணுமே பண்ணல, பண்ணா நீங்க நடவடிக்கை
எடுக்கணும். அந்த பொண்ணு தெரியும் எங்களுக்கு. நாங்க போய் நேரா போயிட்டு போறோம், போயிட்டு போறோம், அவ்வளவுதான்.
எல்லாரும் எப்படி கோஆபரேட்டிவா போறாங்க?
நாங்களாம் போக போறோம் இல்லைன்னு சொல்லி சார். ஒரு ரவுண்ட் விடுங்க எங்களுக்காக. கரெக்டா ஒரு
நான் நீங்க ரெண்டு ரவுண்ட் போனீங்களா இல்லையா?
ஆமா, நான் ரெண்டு
ரெண்டு ரவுண்ட் போட்டாச்சு. இன்னும் ஒரு
ரெண்டு சுத்து. சரி, போய் நடங்க நடங்க.
ஒண்ணு ரெண்டு இருந்தா எத்தனை வாங்கிச்சு கொடிய?
வண்டியில தான் போய்
போய் வண்டியில ஏறணும். இப்போ கொடியே இல்லாத ஏறினா எப்படி? வாங்க.
வண்டி எங்க இருக்கு? வேற வண்டி இருக்குது இங்க.
நீங்க முன்னாடி வாங்க முருகன். அந்த கொடி இல்ல, அதனால நீங்க டவல் முன்னாடி வாங்க.
கொடி இருக்கா? கொடி கொடி.
அது யார் அது?
நீ வண்டியில கொடி இருக்கு. கொடி கொடி.
வாங்க அப்படியே போலாம் சார். நீங்க அங்க போறதுன்னா விடுறேன், இல்லைன்னா நான் இங்கேயே அரெஸ்ட் பண்ணிக்கிறேன். அதனால தான் சொல்றேன். நீங்க மெயின் பிளேஸுக்கு போறீங்களா?
அதுதான் நான் சொன்ன டூ மினிட்ஸ் பேச விடுறது இல்லைன்னு.
மெயின் பிளேஸுக்கு போறீங்களா? நீங்க பேசுறது இல்ல சார், முடிவு பண்ணிட்டு வந்துக்கணும் சார்.
எங்களுக்கு
வந்து மெயின் பிளேஸுக்கு போறீங்களா இல்ல இங்கேயே அரெஸ்ட் ஆகுறீங்களா?
என்ன பண்ண முடியும் பண்ணல.
அவ்வளவுதான்.
ஏ இங்க வேணா அங்க போவோம். இந்த மாதிரி இப்ப தான் சொன்னேன். இப்ப எங்க மாறி போச்சு? கொடி எடுத்துன்னு வாங்க முன்னாடி. அவர்
அம்மா ஏற்பா வண்டியா இருப்பா, வண்டியா இருப்பா.
வணக்கண்ணா.